வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயில ஏகப்பட்ட சத்து இருக்கு, கண்ணுக்கு நல்லது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலேயே இதுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கு அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். வெண்டைக்காய் இதோட சுபாவம் குளிர்ச்சி. இது ஒரு சத்துள்ள உணவு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா பிஞ்சு காயா பார்த்து வாங்கி சமைக்கணும். இதோட ஜீரகம் சேர்த்து சமைக்கிறது ரொம்பவே நல்லது. இது வறண்ட குடலை பதப்படுத்துது. இதுல விட்டமின் சி, பி ஆகிய உயிர் சத்துக்கள் இருக்கு. வெண்டைக்காயை சாப்பிட்டு வந்தா சிறுநீர் பெருகும், நாள்பட்ட கழிச்சல் நீங்கும், சூட்டை தணிக்கிறது, உஷ்ண இருமலை குணமாக்கக்கூடியது. வெண்டைக்காய் விந்துவை உற்சாகப்படுத்துறதுல முக்கியமானது. நல்ல வெண்டை பிஞ்சுகள் சிலவற்றை தினமும் பச்சையா வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தா மருந்தே இல்லாம இந்திரிய நஷ்டம் சரிப்பட்டுடும் அப்படின்னு சொல்றாங்க. வெண்டைக்காய அதிக அளவுல எடுத்துக்கிறது மூலமா உஷ்ணமாகி வயிறு வலி இல்ல சில பேருக்கு செரிமான பிரச்சனை இது எல்லாமே வரும். இதுக்கு மாற்று என்ன அப்படின்னு கேட்டா ஜீரகம், புளித்த மோர். வெண்டைக்காய் சாப்பிடும் போதெல்லாம் ஜீரகத்தையும் புளிச்ச மோரையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்டைக்காயால வர்ற சில பாதிப்புகளை நம்ம தடுக்கலாம்.